VinayagarChaturthi அப்படின்னாலே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அப்படியே விநாயகரை கொண்டாடணும் கொண்டாடணுங்கிற ஒரு காதலோட இருப்போம். எப்படா ஆவணி மாசம் வரும், அந்த வளர்பிறை சதுர்த்தி வரும், எப்ப நான் விநாயகரை கொண்டு வர்றது வீட்டுக்கு, அவரோட அந்த ரெண்டு கண்ணும் எனக்கு சின்ன குழந்தையில வச்ச ஞாபகம் அவ்வளவு அருமையாக இருக்கிறது. அந்த விநாயகரை வீட்டுக்குள்ள கொண்டு வரும் போதே எப்படி நம்ம மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைக்கும் போது பாக்யா லட்சுமி பாரம்மான்னு பாடுவோம் இல்லையா, அப்படி விநாயகரை உள்ள அழைக்கும் போதே பக்தியோடு அழைக்க வேண்டுமா. ஏன்னா ஏன் இந்த விநாயகரை வந்து கலர் கலரா வருது இன்னைக்கு vinayagar, பிளாஸ்டிக்ல விநாயகர்லாம் வருது, ஆனாலும் பஞ்சபூதங்களுடைய ஒரு வழிபாடு அப்படிங்கிறது தான் இந்த விநாயகர் சதுர்த்தி. பஞ்சபூதங்களால் ஆன விநாயகரை கொண்டு வந்து மறுபடியும் பக்தி பண்ணி வழிபட்டு விசர்ஜனம் செய்கிறோம். அப்படி வரும்போது விநாயகரை கொண்டு வரும்போதே நம்ம எல்லாரும் பயபக்தியோட ஒரு ஸ்லோகம் சொல்லி, நமக்கு என்ன ஸ்லோகம் தெரியுமோ அந்த ஸ்லோகத்தை சொல்லி அழகா ஒரு பலகையை தயார் பண்ணி வச்சு அந்த பலகையில இழக்கோலம் போட்டு vinayagar அங்கதான் உட்கார போறார் அப்படின்னு ஆசையோட நம்ம வீட்டுக்கு vinayagar வந்தாச்சு அப்படின்னு ஒரு சந்தோஷத்தோட விநாயகரை வரவேற்கிறதுக்கு நம்ம தயாரா இருப்போம். சில பேர் முந்தின நாளே விநாயகரை கொண்டு வந்து ஆசனத்துல அமர்த்தி எல்லா வேலைகளையும் செய்வார்கள். சில பேர் குளிச்சு முடிச்சு அன்னைக்கு போய் ஃப்ரெஷ்ஷா விநாயகரை வாங்கி கொண்டு வந்து பயபக்தியோட செய்வார்கள். எது எப்படி ஆயினும் விநாயகரை முதல்ல வீட்டுக்குள்ள அழைக்கிறதே ஒரு தனி அழகு. நமக்கு குழந்தைகளை ஃபர்ஸ்ட் நம்ம பழக்கணும். நம்ம இந்த குழந்தைகளை ஒரு ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொல்லு, மூஷிக வாகனம் சொல்லு, ஐந்து கரத்தனை சொல்லு அப்படின்னு சொல்லி விநாயகரை நம்ம வீட்டுக்கு கூப்பிடுறோம். vinayagar உமாச்சியன்னு சொல்லி அதை வீட்டுக்கு அழைக்கும் போது ஒரு அந்த அந்த குழந்தைகளுக்கே அந்த பக்தி வளர்றதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். இப்படி விநாயகரை அழைச்சு அந்த ஆசனத்துல அமர்த்தின உடனே இந்த விநாயகருக்கு எல்லா வகையான பழங்களும் நம்ம வாங்கி வச்சிருப்போம். அது மாத்திரம் இல்ல, விநாயகருக்கு பிடிச்சது அப்படின்னாலே அவல் கடலை சுண்டல், மோதகம், இது எல்லாத்தையும் தயார் பண்ணி உப்பு கொழுக்கட்டை, வெள்ளை கொழுக்கட்டை, அதே மாதிரி சுண்டல், அதே போல அவல், அது போல எல்லா கடலை வகைகள் எல்லாத்தையும் படைச்சு இதுக்கு மேல பயபக்தி தான் முக்கியம். சில பேர் நினைச்சுப்போம், எனக்கு இவ்வளோ வெரைட்டி வாங்குறதுக்கு என்கிட்ட பணம் இல்லையே. ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. விநாயகரை போல ஒரு எளிமையான கடவுள் உலகத்திலேயே கிடையாது. அவர் அரச மரத்தடியிலையும் இருப்பார், ஆத்தங்கரையிலையும் இருப்பார், வானம் பார்க்க கூரை இல்லாமையே உட்கார்ந்து இருப்பார். அவர் vinayaka நீ எனக்கு அனுகிரகம் பண்ண மாட்டியான்னு ஒரு பக்தன் ஏங்கினானா தோ வந்துட்டேன்ப்பா அப்படின்னு ஓடி வர கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா இந்த விநாயக பெருமான் தான். அதனால என்ன இருக்கோ அது, ஏன்னா நம்முடைய மனசே ஹிருதயம், நம்முடைய ஹிருதயமே கோவிலாக பாவித்து அதனால அதுல விநாயகரை அமர்த்தினாலே போதுமானது. என்ன இருக்கோ அதை வைத்து கொண்டாடுவோம். பழங்கள்லாம் கிடைச்சிருக்கா? விளாம்பழம் ரொம்ப ரொம்ப நல்லது விநாயகருக்கு படைக்க. விளாம்பழம் கொண்டு அவருக்கு சமர்ப்பிச்சு எல்லா மோதகம் அவல் கடலை எல்லாம் கொண்டு வர நிறைய பழமொழிகளே உண்டு. மிளகத்தனை பிள்ளையாருக்கு கழுகுத்தனை ஔஷதம், ஆற்றடை பிள்ளைக்கு நூற்றடை தேங்காய் அப்படின்லாம். ஏன்னா விநாயகர்னாலே நமக்கு தேங்காய் தான், தேங்காய் உடைக்கிறது, தேங்காயில பண்ணக்கூடியது, இது எல்லாமே விநாயகருக்கு பிடிச்சது. எல்லாம் பூஜையும் பண்ணி அழகா கோலம் போட்டு அவரை அமர்த்தி தூப தீப நைவேத்தியங்கள்லாம் காமிச்சு அவருக்கு நைவேத்தியங்கள்லாம் அழகா பண்ணி அது எல்லாத்தையும் முடித்து அவர் நைவேத்தியம் பண்ண பிறகு எல்லாரும் சாப்பிட்டு விநாயகருக்கு சில பக்தி பாடல்கள்லாம் அவருக்கு முன்னாடி உட்கார்ந்து சின்னவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் பாடி கடைசியில விநாயகரை வழி அனுப்புறோம். அந்த நாள் வரும் இல்லையா? நம்ம விநாயகருக்கு இந்த விசர்ஜனம் பண்ணும்போது எப்போதுமே எனக்கு ரொம்ப மனசு வலிக்கும். ஏன்னா நம்ம கூட ஒத்தரா இருக்கக்கூடிய பிள்ளையார போய் நம்ம அனுப்ப வேண்டியிருக்கே அப்படின்னு ரொம்ப ஏக்கமா இருக்கும். இன்னும் சில வீடுகள்ல சில காலத்துல வந்து சில வேண்டுதல்கள் இருக்கும், தீராத ஒரு வேண்டுதல்கள். அதனால இந்த பிள்ளையார புடிச்சு வச்சுப்பான், பிள்ளையாரே நான் உன்னை கரைக்க மாட்டேன், நீ எனக்கு இந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி வச்சாதான் உன்னை அடுத்த வருஷம் கரைப்பேன் அப்படின்லாம் நிறைய வீடுகள்ல பரன்ல பார்த்தா 4-5 பிள்ளையார் இருப்பார். இப்படி விநாயகர் வந்து கண்கண்ட கடவுள். இப்படி அதனால விநாயகருடைய வழிபாட்டை எவ்வளவு ஆசையோட ஒரு சத்பக்தியோட நம்ம பண்றோமோ அந்த அளவுக்கு விநாயகர் நமக்கு பரிபூர்ணமாக அருள் வழங்குவார். நம்ம நினைக்கலாம் சிவன் பார்வதி அவரோட பையன் விநாயகர், இவர் என்ன பெருசா பண்ணிட போறாருன்னு. விநாயகர் சிவசமானர் அப்படின்னு சொல்லுவோம். சிவனால என்னென்ன பண்ண முடியுமோ அதை விநாயகராலேயே அத்தனையும் பண்ண முடியும் அப்படின்னு. பிரணவஸ்வரூபமான பிள்ளையாரால நடக்காத காரியங்களே இல்லை. இந்த தும்பிக்கையால ஒரே தூக்கு தூக்கி பக்தரை தூக்கி விடுறதுல உயர்வானவர் விநாயகர். நம்ம ஔவை பாட்டியோட சரித்திரத்தை எடுத்துப்போமே. அவ என்ன பண்ணா, பாட்டா பாடினா. சீதக்களப செந்தாமரைப்பும் பாத சிலம்பு பல விசைப்பாட பொன்னரை ஞானம் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகரிப்பு பேழை வயிறும் பெரும்பார கூடும் வேழமுகமும் விலங்கு செந்தூரமும் இப்படின்னு ஔவை பாட்டி பாட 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 எல்லாம் பாடி முடிச்சுட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் கூப்பிடுறாரு ஔவையார, நான் கைலாசத்துக்கு போறேன், நீ என்னோட வா அப்படின்னு. அவ சொன்னா, நான் விநாயகர் அகவெல்லாம் பாராயணம் பண்ணும், விநாயகருக்கு பூஜை இருக்கு, நான் எங்கேயும் வரலப்பா அப்படின்னு சொல்ல, விநாயகர் அகவல் முடிச்ச உடனே தும்பிக்கையால ஒரு தூக்கு தூக்கி கொண்டு போய் கைலாசத்துல விட்டார். கைலாசத்துல சுந்தரமூர்த்தி நாயனார் வரத்துக்கு முன்னாடியே ஔவை பாட்டி இருக்கா அப்படின்னா விநாயகர் கண்கண்ட ஒரு கடவுள் அப்படின்னா அது விநாயகர் தான். அது மாத்திரமல்ல, விநாயகர் தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிவசமானர் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா பெருவரு செலவின் வேழமுகத்தினை விதித்த சாபம் பெருவலி தன்னை சாரும் பெற்றியால் சாபம் கூறான். ஒரு சமயம் சிவன் பார்வதிக்கு நுட்பமான விஷயங்கள்லாம் சொல்லும் போது பார்வதி எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டா. சிவனுக்கு கோவம் வந்தது, எவ்வளவு முக்கியமான விஷயம் சொல்றேன், நீ மதிக்காம எங்கேயோ வேடிக்கை பாக்குற அப்படின்னு கோவம் வந்த உடனே என்ன பண்ணாருன்னா சாபம் கொடுக்கிறார். பார்வதிக்கு சாபம் கொடுக்கிறார், நீ கரையர் குலத்தில் பிறப்பாயாகன்னு. அடுத்தது பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் கோவம் வந்தது, எங்க அம்மாக்கு நீ எப்படி சாபம் கொடுப்ப அப்படின்னு சண்டைக்கு வர முருகனுக்கும் சாபம் கொடுக்கிறார், நீ ஊமை பிள்ளையாக பிறப்பாயாகன்னு. இப்படி எல்லாருக்கும் சாபம் கொடுத்தாச்சு. நந்திகேஸ்வரன் தானே இந்த பையன் ரெண்டு பசங்களையும் உள்ள விட்டது, பிள்ளையாரையும் முருகரையும். அதனால நந்திகேஸ்வரனுக்கும் சாபம் கொடுக்கிறார். கடைசியில எல்லாருக்கும் சாபம் கொடுத்தார். யாருக்கு சாபம் கொடுக்கலையா? பிள்ளையாருக்கு மட்டும். ஏன்னா ரொம்ப அழகாக திருவிளையாடல் புராணத்துல பரஞ்சோதி முனிவர் சொல்றார், ஏன் கொடுக்கல? முருகனுக்கு கொடுத்துட்டார், ஒய்ஃப்கே கொடுத்துட்டார், அம்பாளுக்கே கொடுத்தாச்சு, செக்யூரிட்டியா இருந்த நந்திகேஸ்வரருக்கும் கொடுத்தாச்சு, பிள்ளையாருக்கு மட்டும் கொடுக்கலையே ஏன் அப்படின்னு பார்த்தா, பெருவலி தன்னை சாரும், என்ன பண்ணாலும் அவருக்கே அது ரிப்பீட் ஆகும், அவருக்கே அது வருங்கிறதுனால விநாயகருக்கு அவர் சாபம் கொடுக்கலன்னு. அதனால vinayagar சிவசமானர். அதனால என்ன கொடுக்க முடியும்னு நினைக்க முடியாது, எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் விநாயகப் பெருமான். அதனால அவன் அருளாலே அவன் தாழ் வணங்குவோம். இந்த ஆவணி மாசம் இந்த வளர்ப்பிறை சதுர்த்தியில நம்முடைய அகமகிழ்வோடு இந்த ஹிருதயத்தை அவனுக்கு சமர்ப்பித்தால் vinayagar உள்ளங்கை நெல்லிக்கனியாக நம்முடைய மனசுக்குள் எப்பேற்பட்ட ஒரு தாபத்தையும் தீர்த்து வைப்பார். இந்த உலகைக்கும் சரி மோட்சத்துக்கும் சரி எல்லாமே அவரே பண்ணி கொடுத்துருவாருங்கிறதுல எள்ளளவும் சந்தேகம் இல்லை. விநாயகனே வினை தீர்ப்பவனேன்னு வணங்குவோம்.